மாதம் நம்ம சஷ்டி பூஜை வந்து கலந்துக்கிட்டு கோமா கோ பூஜையெல்லாம் அட்டன் பண்ணாங்கய்யா. நல்லா இருக்கும். உங்களுடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும்.
சென்ற திங்கள் சஷ்டி பெருவிழாவிற்கு வந்திருந்தாய். இன்முகம் கொண்ட புன்முறுவல் நிலையோடு புன்னகை முகத்தோடு அற்புதமாக அகத்தியனை காண்கின்ற பொழுது வருகின்ற ஆனந்தத்திலிருந்து அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
நமக.
உயர் நிலை கொண்ட ஆசிகளை மட்டுமே வழங்கி வாழ்த்தி வருகின்ற சபையோடு சரணடைகின்ற பொழுது அவ் வணங்குதலும் வாழ்த்துதலும் மறுபடியும் சபை திருப்பி வழங்குகின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சபை தொடர்போடு கிளை சபை தொடர்போடு நல் இல் சபை கண்டு வளம் வர அகத்தியன் ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஐயா நண்பர் அவர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்காரு. அவருக்கு உங்களுக்கு ஆசீர்வாதம்.
சற்சங்கத்திற்கு முதல் முறையா? இருப்பிடம்
இங்கே தான் ஐயா பிஹெச்.
அமர்ந்து உரையாடுபவர்கள் இறையே என்னும் அற்புத அதீத நம்பிக்கை நிலையோடு மானிடன் இவ்வாறு உரையாட நிச்சயமாக இயலாது ஒரு காலமும் என்கின்ற அற்புதமான நம்பிக்கை நிலையோடு சபையோடு வலம் வர அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நல்ல ஆசிகள் எந்நிலை எத்தடம் சென்ற பொழுதும் தர்ம கைங்கரியங்கள் ஆற்றி வலம் வருகின்ற பொழுது வினைகள் நீங்கி நல்நிலையாய் இகலோகத்தில் வலம் வர ஆசிகள் வணங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.